ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரகு அரிசியில் பொங்கல் செய்யலாம். ஒரு கப் வரகு அரிசி, பச்சைப்பருப்பு ஒரு கப், நெய், முந்திரி, பெருங்காயம், மிளகு ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பச்சைப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பை கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வரகு அரிசியை ஒரு நாலு டைம் தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கலராக வரும் அழுக்கா தண்ணி, அதை நல்லா ஒரு நாலு டைம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அழுக்கா தண்ணி வரும், நல்லா கழுவி எடுக்கலாம். வறுத்து வச்ச பாசிப்பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கழுவி வச்ச வரகு அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் வரகு அரிசிக்கு மூன்றரை பவுல் தண்ணி வைக்கிறேன் நான். இந்த பொங்கல் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுல கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம்.
குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் சீராக வச்சு விட்டாச்சு. இப்போ பொங்கலுக்கு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். முந்திரி சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை பொங்கலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வர வரகு அரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் கூட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.